வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம பழனி ஆண்டவருக்கு அரோகரா. சுட்ட திருநீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். ஆறெழுத்து மந்திரத்தை தந்ததொரு சுந்தரத்தை அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே. அந்த ஆறெழுத்து மந்திரத்தை யாரெடுத்து ஓதினாலும் ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே. அந்த ஆறெழுத்து மந்திரத்தை யாரெடுத்து ஓதினாலும் ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே. சுட்ட திருநீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். கந்தனடியை நினைந்து சங்கத்தமிழ் மாலை கொண்டு வந்தனை செய்வோர்கள் மனம் ஆறுமே. பரங்குன்று வளர் குகனோடு தங்கி வரவே நமக்குள் பொங்கி வரும் செல்வம் பதினாறுமே. பரம் குன்று வளர் குகனோடு தங்கி வரவே நமக்குள் பொங்கி வரும் செல்வம் பதினாறுமே. சுட்ட திருநீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். கொஞ்சு தமிழ் பாமழைக்கும் நெஞ்சமெனும் பூமழைக்கும் கோலமையில் ஏறி வரும் வேலவன். அந்த பிஞ்சு மன வேலவனை சஞ்சலம் தீர்மூலவனை பேசுவது ஆறெழுத்து மந்திரம். சுட்ட திருநீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். பள்ளங்கள் போடுவதும் பந்தயமாய் ஓடுவதும் பாலனுக்கு போட்டதொரு பாலமே. தினம் துள்ளி வரும் வேலெடுத்து புள்ளி மயில் வாகனுக்கு தோளுரிய கால் நடக்கும் சீலமே. சுட்ட திருநீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். சாமி மலை பழனிமலை சார்ந்ததொரு தணிகை மலை சண்முக விலாசமென கூறு. இந்த பூமியிலே உள்ளவர் சாமி என போற்றி நிதம் பூசுவதும் ஆறுமுகன் நீரு. சுட்ட திருநீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். பக்கமீறு மாதிருக்க சொக்க வெள்ளி வேலெடுத்து பச்சை மயில் உச்சி வரும் வேலனே. உன்றன் பஞ்சடியை நெஞ்செழுத்தி பார்க்கூடத்தை தோளெடுத்தால் அஞ்சி மிக கெஞ்சிடுவான் காலனே. சுட்ட திருநீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம்.
பனிமலை மீதமர்ந்து பாட்டமுதை வேட்டருந்தி பாருலகை காத்தருளும் கந்தனே. ஒன்றன் பால்வடியும் பூமுகத்தை நாள் முடிய பார்த்திருந்தால் வேல் முடித்து வைத்து விடும் பந்தமே. சுட்ட திருநீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். ஆண்டியூடை கொண்டிருந்தும் அரசமனம் கொண்டவனை அண்டியதும் விண்டு விடும் துன்பமே. அவன் ஆறெழுத்து மந்திரத்தின் ஓரெழுத்தை ஓதிடினும் பாரனைத்தும் பெற்றுயரும் இன்பமே. அவன் ஆறெழுத்து மந்திரத்தின் ஓரெழுத்தை ஓதிடினும் பாரனைத்தும் பெற்றுயரும் இன்பமே. சுட்ட திருநீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். கள்ளிருக்கும் சிறைவிடுத்து புல்லெழுந்து சிறகடிக்க கதிரெழுந்து தோன்றுவது காலை. அது வல்ல கதிர்வேலெடுத்த பிள்ளையுடை சந்நிதியில் உள்ளுருக வேண்டுவது வேலை. சுட்ட திருநீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். நன்றெனவே நீர் தெளித்து நாற்புறத்து தூசகற்றி நல்லரிசி மாவெடுத்து கோலம். வண்டு உண்டமர்ந்து பார்க்காத அன்றலர்ந்த பூவெடுத்து வேலவர்க்கு சூட்டுவது சீலம். சுட்ட திருநீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். பண்டிருக்கும் தமிழ் மொழியில் பன்னிறைந்த சொல்லெடுத்து பண்டிதர்க்கு மாலை என சூட்டு. நம்மை அண்டி வரும் துயர் துடைக்க தண்டிருக்கும் கையிருக்கு உள்ளிருக்கும் சஞ்சலத்தை ஓட்டு. சுட்ட திருநீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். எண்ணறிய பொருளிருந்தும் வண்ணமயில் மீதமர்ந்தும் சண்முகத்தான் விரும்புவதோ காவடி. அவன் பண்புகளை பாட்டாக்கி அன்பு தமிழ் மாலையிட்டால் பக்தருக்கு தந்திடுவான் சேவடி. சுட்ட திருநீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். ஐந்தெழுத்து மந்திரத்தான் மைந்தனாக நின்றவனும் ஆறெழுத்து கொண்டு விட்ட ஐயனாம். அவனை நைந்து விட்ட மக்கள் எல்லாம் நாவெடுத்து பாடிவிட்டால் நன்மையெல்லாம் தருகின்ற மெய்யனாம். சுட்ட திருநீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம்.
பார்வதியாள் பாலகனை பழனிமலை வேலவனை பைந்தமிழால் நெஞ்சுருக பாடுமே. அவன் சீர்பரவித்தாள் தழுவி சென்னியினை சாய்த்து விட்டால் துன்பமெல்லாம் நம்மை விட்டு ஓடுமே. அவன் சீர்பரவித்தாள் தழுவி சென்னியினை சாய்த்து விட்டால் துன்பமெல்லாம் நம்மை விட்டு ஓடுமே. சுட்ட திருநீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். தேவி அன்னை பாலனென தேவர்களின் காவலென தேன் தமிழில் வாழுகின்ற நாயகன். அவன் பாவவினை தீரவென பாவலர்கள் பாடுகிற பாவதனில் ஆடுகின்ற காவலன். சுட்ட திருநீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். வெள்ளி இழை பின்னலென புள்ளி நீரை மேனியுடன் வெல்லுகிற துள்ளு நடை பொன்மையில். அது அள்ளி நீதம் நல்லருளை உள்ள மதில் தந்தருளும் ஆறுமுகன் கொண்ட திரு பொன்மையில். சுட்ட திருநீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். வண்ணமயில் கொண்ட திரு மன்னவனை கண்டு தொழ வந்தவர் கருள் புரியும் அன்புவேல். அது செந்தமிழின் மன்னனென சிந்தனையில் தங்குகிற செந்திலவன் கொண்ட திரு இன்பவேல். சுட்ட திருநீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். சுட்ட சாம்பல் மேலிருக்க துடிப்புடனே ஆடி நிற்கும் சுந்தரர்க்கு பாடம் சொன்ன சுப்பன். அந்த கட்டழகன் மேனியினை கண் குளிர காண்பதற்கே காத வழி ஓடி வாரும் இப்போ. சுட்ட திருநீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். நட்ட நடு காட்டுக்குள்ளே நாலு பக்க வேலிக்குள்ளே நாயகனை எந்த நாளும் துதிக்க உயர் அட்டமான சித்திகளும் அடுத்தடுத்து ஆகி வரும் ஆறுமுகம் காண வழி உதிக்கும். நட்ட நடு காட்டுக்குள்ளே நாலு பக்க வேலிக்குள்ளே நாயகனை எந்த நாளும் துதிக்க உயர் ஆட்டமான சித்திகளும் அடுத்தடுத்து ஆகி வரும் ஆறுமுகம் காண வழி உதிக்கும். சுட்ட திருநீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம்.
ஆனைமுகன் தம்பி என ஐயப்பனின் அண்ணன் என அவதரித்த அழகு மிகும் நம்பி. தேவசேனாபதியாக நின்று தேவர் படை காத்தவனை தினம் தொழுனி அவன் அருளை நம்பி. ஆனைமுகன் தம்பி என ஐயப்பனின் அண்ணன் என அவதரித்த அழகு மிகும் நம்பி. தேவசேனாபதியாக நின்று தேவர் படை காத்தவனை தினம் தொழுனி அவன் அருளை நம்பி. தினம் தொழுனி அவன் அருளை நம்பி. சுட்டதீரு நீரெடுத்து தொட்ட கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடிவேலவனை சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். சாற்றுவது ஆறெழுத்து மந்திரம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. நம்ம பழனி ஆண்டவர்க்கு ஹரோஹரா. ஆறெழுத்து மந்திரமாய் ஆனவன். முத்துமணி மண்டபத்து மெத்தெனவே பூவிருத்து மத்தியிலே வீற்றிருக்கும் மன்னவன். அவன் சித்து விளையாட்டினிலே சேர்ந்தவர்கள் வெற்றி பெற சத்தியமாய் கை கொடுக்கும் மன்னவன். மன்னவனின் மாமலையில் மாமுனிவர் சூழவர மந்திரங்கள் போற்றுகிற மூலவன். அந்த மந்திரத்து மூலம் அதை தந்திரமாய் தந்தையர்க்கு மந்திரித்து சொல்லி வைத்த வேலவன். வேலெடுத்து வீறு கொண்டு வீணர்களும் ஓடவென்று வெற்றி கண்டு விம்முகின்ற தோள்களே. அந்த வேலவனை வேண்டி நிதம் வெற்றி கண்டு வாழவென்று வேகமாக போகுதைய கால்களே. கால்கடுக்க நீ நடந்த காரணத்தை கண்டு மிக காரியமாய் கையினையே காட்டுவான். அந்த பால் கொடுக்க பாய்ந்து வரும் பாசமிகு தாயினை போல் பார்வையினால் பாவங்களை ஓட்டுவான். ஓட்டுகின்ற ஓசையிலே ஓமென்ற பாஷையிலே ஒட்டுமொத்தமாய் அடங்கி போச்சுது. அதை காட்டுகின்ற பாவனையில் காட்சி தரும் கந்தனையை கால் கடுக்க கண்டு வரலாச்சுது. கண்டு வந்த காட்சியினை கந்தனவன் மாட்சிதனை காண வந்த கண்கள் இங்கு கோடியே. நாம் கொண்டு வந்த கோட்டையெல்லாம் கோலமையில் வாகனிடம் கொட்டி வைத்து கும்பிடுவோம் நாடியே. நாடி வரும் நம்மளுக்கு நல்ல கதி தான் கொடுக்க நின்றபடி தண்டபாணி நிற்கவே. நிதம் பாடி வரும் பக்தர்களும் பாவிசைக்க நாவசைக்க பாலரிடம் பைந்தமிழை கற்கவே. கற்றவரும் மற்றவரும் உற்றவரும் ஓதுவது கந்தனவன் ஆறெழுத்து மந்திரம். கதி அற்றவரும் அன்பொழுக ஆறுமுகம் பேரு சொல்ல அத்தனையும் அள்ளி தரும் சுந்தரம். சுந்தரத்து நாயகனை மந்திரத்து மாமணியை சொல்ல இனி வார்த்தைகளும் இல்லையே. திரு மந்திரத்து மாமணியை மால்மருகன் நல்மணியை மண்டியிட சங்கடமும் இல்லையே. ஆறெழுத்து மந்திரத்தை நூறு தரம் சொன்னவர்க்கு ஆறுமுகம் நேரில் வந்து தோன்றுமே. அவன் ஈரெழுத்து பேருரைக்க ஈண்டு வரும் தொல்லைகளும் இல்லை என்று இன்முகமும் தோன்றுமே.
ஆறெழுத்து மந்திரத்தை நூறு தரம் சொன்னவர்க்கு ஆறு முகம் நேரில் வந்து தோன்றுமே. அவன் ஈரெழுத்து பேருரைக்க ஈண்டு வரும் தொல்லைகளும் இல்லை என்று இன்முகமும் தோன்றுமே. மூன்றெழுத்து மூலமதை முத்தமிழின் கோலமதை முப்பொழுதும் கூறி வர வெற்றியே. தலை தோன்றெழுத்து நேசமதும் தாண்டிவிடும் வேண்டியவை தேடி வந்து சேரும் நம்மை சுற்றியே. வீறு படை கொண்டு அவன் வீணர்களை வீழ்த்திவிட்டு வெற்றியோடு வந்தமர்ந்த வேலனே. அவன் ஆறு படை வீடுகளை நாடி வர நன்மை தரும் ஆதிசக்தி பெற்றெடுத்த பாலனே. பாலகரும் பாவையரும் பால்முகத்து பேதையரும் பாடி வந்து போற்றுவதும் உன்முகம். நாங்கள் ஆலவட்டம் ஆடுவதும் அந்தி சந்தி வாடுவதும் ஆகாதென வேண்டுகிறோம் சண்முகம். முத்துமணி ரத்தினங்கள் முன்முகப்பு செம்பவள மண்டபத்து கண்ட இரு தேவியே. உடன் கொத்து மணி நாமமோடு கோலமையில் வேலுமோடு கண்டவனை நாடிடுவோம் மேவியே. உடன் கொத்து மணி நாமமோடு கோலமையில் வேலுமோடு கண்டவனை நாடிடுவோம் மேவியே. உடன் கொத்து மணி நாமமோடு கோலமையில் வேலுமோடு கண்டவனை நாடிடுவோம் மேவியே. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. நம்ம பழனி ஆண்டவனுக்கு ஹரோஹரா.